வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C எக்ஸாமில் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்துகிட்ருக்கும். ஸோ அதில் நம்ம முக்கியமானது இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற கைடு. ஸோ இதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க இதில் போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டான் அப்படின்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சொல் கண்டான், கீழே பார்த்தீங்கன்னா கான் அப்படின்னுங்கிட்டு வேர்ச்சொல் இருக்குது. ஸோ அந்த கண்டான் அப்படிங்கிறதோட அது வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடங்காமை அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது பாருங்கள். அடங்காமை அடங்காமைன்னு இருக்குது. அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா அடங்கு அப்படிங்கிறது தான் ஆன்சர், வேர்ச்சொல். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழ்க. வாழ்க அப்படிங்கிறதோட இது பார்த்தீங்கன்னா வாழ் அப்படிங்கிறது தான் இதோட வேர்ச்சொல். அடுத்து வந்து அப்படின்னு ஒரு கா இது இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிறது அதோட வேர்ச்சொல். அடுத்தது அடக்குமுறை, அடக்கு அப்படிங்கிறது அதோட வேர்ச்சொல். அரியா, அரியா அதோட வே வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அரி. அடுத்தது அறுவடை, அறுவடையோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அரு. அடுத்து ஆட்டினால், ஆட்டினால் எங்களோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆட்டு. ஆள வந்தான் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஆற்றுப்படை அப்படின்னு இருக்குது. ஆற்றுப்படையோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆற்று. இடையிட்டது அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இடையிடு. காப்பாய் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கா. அடுத்து இருந்த அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இரு. ஈதல் அப்படிங்கிறதோட வினைச்சொல் பார்த்தீங்கன்னா ஈ. அடுத்து ஈகையான் அப்படிங்கிறதோட வினை வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஈகை. உருவம் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா உரு. அடுத்த ஊக்குவித்தல் ஊக்குவி. ஊர்ந்தது ஊர். உறிஞ்சினர் உறிஞ்சி. எஞ்சிய எஞ்சு. காத்த கா. ஒதுங்குதல் ஒதுங்கு. ஒற்றன் ஒற்று. அடுத்த மகிழ்ந்து மகிழ். கடந்தான் கடந்து. கொன்றான் கொல். அடுத்த இந்த சைடும் இருக்குது, இதையும் பாருங்கள். சென்றான் செல். ஆக்குதல் ஆக்கு. கூறிய கூறு. ஆழம்பார்த்தல் ஆள். அணிகலன் அணி. அறிந்தார் அறி. அடுத்த அயர்ச்சி அயர். ஆய்வகம் ஆய்வு. ஆட்டினால் ஆடு. இகழ்ச்சி இகழ். இடர்பாடு இடர். இறைவன் இறை. ஈடுபாடு ஈடுபாடு. உணர்ச்சி உணர். உளைச்சல் உளை. ஊடுருவல் ஊடுருவு. ஊழ்வினை ஊழ். அடுத்தது எய்தல் எய்து. எழுந்தான் எழு. ஐயப்பாடு ஐயம். ஒளிப்பு ஒளி. ஓட்டம் ஓடு. கற்க கல். கொண்டது கொள். கோடிட்டான் கோடிடு. சொன்னார் சொல். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த மொத்தமாக இருக்கிற வேர்ச்சொல். சரியா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழேயும் ஒரு பாரா இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அந்த வேர்ச்சொல் தான். ஸோ இதில் நான் இப்போ நான் எதுக்கு இதில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொன்றும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நம்ம இதை ரெண்டு தானே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவோம். ஆனால் அங்கே கொஸ்டின் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே குழப்பம் வரும். ஸோ எனக்குமே வந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அடுத்து ஏந்தினா ஏந்து, தொங்குகின்றனா தொங்கு, அகற்றாதிர் அகற்று, உடுக்கும் உடு, பழுத்த பழு, நிற்கும் நில், தாழ்ந்த தாழ், தவிராது தவிர், சோர்ந்து சோர், பெற்ற பெறு, கடவினார் கடாவு, ஏற்றி ஏற்று, செய்யார் செய், ஆடினான் ஆடு, கொண்டில கொள், உயர்ந்து உயர், முடித்த முடி, அழித்தல் அழி, கடிந்த கடி, பேணார் பேண், எய்தார் எய்து, தோன்றுக தோன்று, தழைக்க தழை, கிறுகிறுப்பு கிரகி, வணங்குதும் வணங்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒழித்திடுவோம் ஒழித்திடு, உதிர்த்து பார்த்தீங்கன்னா உதிர் உதிர். அடுத்தது விளைந்த விளை, அகழ்ந்து அகழ், ஏற்றம் ஏற்று, கொட்ட கொட்டு, தோற்றம் தேறு, சாரி சொரிந்த சொறி, பிறந்த பிற, தீண்டினர் தீண்டு, நிறுத்தினார் நிறுத்து, பரிந்துரை பரி, சாற்றுகேன் சாற்று, நீங்கிய நீங்கு, உற்ற உறு, உணர்ந்தோர் உணர், கூறார் கூறு, போற்றுதும் போற்று, வீழ்வார் வீழ், இழந்தேம் இழ, கொண்ட கொள், விடுத்து விடுவு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் சொல்லில் இருக்க வேர்ச்சொல் அறிக அப்படின்னு ஒரு கொஸ்டினுக்கு. ஸோ இதை அப்படியே நீங்கள் படிச்சுக்கிட்டாலும் சரி, கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.